இப்போதே நிறுத்து. இந்த ஜெபம் உனக்காகத்தான். நீ இப்போ அமைதியாக அழுகிற அந்த கண்ணீரை யாரும் பார்க்கவில்லை, ஆனால் நான் பார்க்கிறேன். 2025 முடியும் இந்த கடைசி இரவில் உன் உடைந்த இதயத்தை என் கரங்களில் எடுத்து உன்னை 2026க்குள் கொண்டு செல்ல நான் இயேசு ஜெபிக்கிறேன். என் பிதாவே, இந்த நிமிடத்தில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளைகளை உம்முடைய சந்நிதியில் ஒன்றாக கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு இதயத்திலும் மறைந்திருக்கும் வலியை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. சிரிப்புக்குப் பின்னால் மறைத்த அழுகையை நீர் பார்த்தீர். இன்று அந்த கண்ணீரோடு அவர்கள் உம்மிடம் நிற்கிறார்கள். பிதாவே, குழந்தை இல்லாத தம்பதிகளை இப்போது உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். மக்கள் கேட்ட கேள்விகள், மனம் கிழித்த வார்த்தைகள், அவமானம், ஏக்கம், அவை அவர்களின் உள்ளத்தை நொறுக்கியிருக்கிறது. இன்று அந்த வலி உம்முடைய சந்நிதியில் கரைந்து போகட்டும். சாத்தியமில்லாததை சாத்தியமாக்கும் தேவன் நீர். 2026இல் அவர்களின் வீடு நம்பிக்கையாலும் சிரிப்பாலும் நிரம்பட்டும். பிதாவே, திருமணமாகாமல் காத்திருப்பவர்களை நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. தனிமை, ஏக்கம், என்னிடம் என்ன குறை என்ற கேள்விகள் இரவுகளில் அவர்களை அழ வைத்திருக்கிறது. இந்த நிமிடத்தில் அந்த தனிமையை நீர் நிரப்புங்கள். உம்முடைய நேரத்தில் உம்முடைய தேர்வோடு அவர்களுக்கு அழகான தொடக்கம் கொடுங்கள். பிதாவே, உடல்நலப் பிரச்சனையால் சோர்ந்து போன என் பிள்ளைகளை இப்போது உம்மிடம் கொண்டு வருகிறேன். மருந்துகள், ரிப்போர்ட்கள், முடிவில்லாத வலி, அவை அவர்களின் நம்பிக்கையை சோதித்திருக்கிறது. இந்த நிமிடத்தில் நீர் மென்மையாக தொடுங்கள் ஆண்டவரே. சுகம் பாயட்டும், வலி குறையட்டும், இதயம் மீண்டும் நம்பிக்கை கொள்ளட்டும். பிதாவே, கடன் சுமையால் உள்ளுக்குள் உடைந்து போனவர்களை இப்போது உம்மிடம் ஒப்படைக்கிறேன். லோன் கால்ஸ், நோட்டீசஸ், இரவுகளில் தூங்க விடாத கவலை, அவை அவர்களை சோர்வடையச் செய்திருக்கிறது. எப்படி முடிப்பது என்று அவர்கள் அழுத கண்ணீரை நீர் பார்த்தீர் ஆண்டவரே. 2026இல் புதிய வழிகள் திறக்கட்டும். தேவையற்ற சுமைகள் இறக்கப்படட்டும். நிதி சமாதானம் அவர்களின் வீட்டில் குடியிருக்கட்டும். பிதாவே, மூத்த வயதில் தனிமையோடு வலியோடு நாட்களை கடத்தும் பெற்றோர்களையும் தாத்தா பாட்டிகளையும் நீர் மறக்கவில்லை ஆண்டவரே. உடல் பலவீனம், மனவேதனை, என்னை யாரும் கவனிக்கவில்லையே என்ற வலி, இன்று நீர் அருகில் வந்து அவர்களை தழுவுங்கள். ஆறுதல், மரியாதை, சமாதானம் அவர்களின் நாட்களில் நிரம்பட்டும். பிதாவே, தங்கள் பிள்ளைகளுக்காக அழுது கொண்டிருக்கும் பெற்றோர்களை உம்மிடம் கொண்டு வருகிறேன். தவறான பாதையில் சென்ற பிள்ளைகள், புரியாத வயதில் விலகிப்போன இதயங்கள், அவற்றை நீர் திருப்புங்கள் ஆண்டவரே.
பெற்றோர்களின் கண்ணீர் வீணாக போகாதிருக்கட்டும். பிதாவே, இந்த நிமிடத்தில் குடியின் அடிமைத்தனத்தில் சிக்கித் தவிக்கும் என் பிள்ளைகளை உம்முடைய சந்நிதியில் கொண்டு வருகிறேன். இன்று விட்டுவிடலாம் என்று நினைத்து மீண்டும் விழுந்த நாட்கள் உமக்கு தெரியும் ஆண்டவரே. குடி அவர்களின் குடும்பத்தை அழித்த கண்ணீரை நீர் பார்த்தீர். இன்று அந்த சங்கிலிகள் உம்முடைய நாமத்தில் உடையட்டும். அடிமைத்தனம் போகட்டும். சுயக்கட்டுப்பாடு பிறக்கட்டும். பழக்கமல்ல, இது ஒரு போராட்டம் என்று நீர் அறிவீர் ஆண்டவரே. இந்த நிமிடத்தில் விடுதலை ஆரம்பிக்கட்டும். பிதாவே, என்னை யாரோ கெடுத்து விட்டார்கள் என்று பயந்து உள்ளுக்குள் நடுங்கும் என் பிள்ளைகளை நீர் அறிந்திருக்கிறீர். பயம் அவர்களின் தூக்கத்தை கொள்ளையடித்திருக்கிறது. சந்தேகம் மனதை குழப்பியிருக்கிறது. ஆண்டவரே, இன்று அந்த பயம் போகட்டும். உம்முடைய பாதுகாப்பு அவர்களைச் சுற்றி இருக்கிறது என்று அவர்கள் உணரட்டும். நீர் இருக்கும்போது எந்த இருளுக்கும் அதிகாரம் இல்லை. இதயம் அமைதியாகட்டும். மனம் தெளிவாகட்டும். பிதாவே, குடியால் உடைந்த மனைவி, பிள்ளைகள், வீட்டுக்குள் இருக்கும் அந்த அமைதி இல்லாத சூழலை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். கத்தல், மௌனம், அழுகை இவை இனி அந்த வீட்டை ஆளாதிருக்கட்டும். 2026இல் அந்த வீட்டில் மாற்றம் ஆரம்பிக்கட்டும். சமாதானம் திரும்ப வரட்டும். உறவுகள் குணமாகட்டும். சாட்சி பிறக்கட்டும். என் பிள்ளைகளே, நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் அடிமைகள் அல்ல. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் போராட்டத்தை நான் பார்க்கிறேன். இந்த இரவுக்குப் பிறகு நீங்கள் தனியாக இல்லை. இந்த புதிய வருடத்தில் நான் உங்களை விடுதலையோடு நடத்துவேன். நான் உங்களை கைவிட மாட்டேன். ஆமேன்.